கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி. கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள் நூறு பேருக்கு புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி உடுமலைப்பேட்டையில் உள்ள எஸ்கேபி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. Rotary Club of Coimbatore Manchester மற்றும் காக்னிசன்ட் அவுட்ரீச் டீம் ஆகியவை இணைந்து மாணவர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினிகளை வழங்கியது. நிகழ்ச்சிக்கு கல்வி அதிகாரி ஜே சி அருள்ஜோதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினிகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு கல்வி அதிகாரிகள் சுஷீலா, மஞ்சுளா ஆகியோர் தலைமை வகித்தனர். கிராமப்புறங்களில் அரசு பள்ளிகளில் பத்து, பதினொன்றாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற முதல் இரண்டு இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ஆயிரத்து ஐநூறு புதுப்பிக்கப்பட்ட லேப்டாப்களை வழங்கும் திட்டத்தில் முதல் கட்டமாக நூறு பேருக்கு புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியர்கள் கம்ப்யூட்டர் கல்வி பயிலவும் உயர்கல்வி செல்வதற்கு உதவும் வகையிலும் இந்த புதுப்பிக்கப்பட்ட மடிக்கணினி வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டர் தலைவர் ரகுமான் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டர் தலைவர் ரகுராமன், செயலாளர் சுபசித்ரா, திட்டத் தலைவர் செந்தில் ராஜகோபால், திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியம் ஆகியோர் செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எஸ்கேபி பள்ளியில் நூறு மடிக்கணினிகளை காக்னிசன்ட் நிறுவனத்தின் மூலம் கோயம்புத்தூர் ரோட்டரி மான்செஸ்டர் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. ஏன்னா குழந்தைகள் மட்டும்தான், அதுவும் நகர் நகர்ப்புற குழந்தைகளை விட கிராமத்தில் இருக்கின்ற குழந்தைகளுடைய வளர்ச்சி எங்களோட தலையான பணி என்பதனால் இந்த நூறு இது ஆரம்பத்தில் செய்திருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பதாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு பள்ளியைச் சேர்ந்த நூறு குழந்தைகள் பயன்பெறுமாறு இன்று கொடுத்திருக்கின்றோம். இந்த பணி இன்னும் தொடரும். இதை செய்து கொடுத்த காக்னிசன்ட் நிறுவனத்துக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமப்புறத்தைச் சேர்ந்த மாணவர்கள் முதல் இரண்டு இடங்களை பெற்ற மாணவர்களை மட்டுமே நாங்கள் செலக்ட் செய்து கொடுத்திருக்கிறோம். ஸோ அதில் வந்து நகர்ப்புற மாணவர்களை விட கிராமப்புற மாணவர்களுடைய அறிவும் திறமையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே கொடுக்கப்பட்டது. பத்தாம் வகுப்பு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள், நகர்ப்புறத்தில் இருக்கின்ற மாணவர்களை முதல் இரண்டு இடங்களை பெற்ற மாணவர்களை நாங்கள் தேர்வு செய்து அவர்களுக்கு மடிக்கணினியை வழங்கியிருக்கிறோம்.
இந்த மகிழ்ச்சியான மாலை நேரத்துக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களது தலைவர் மான்செஸ்டர் ரோட்டரி மான்செஸ்டர் தலைவர் மற்றும் உயர் தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இதில் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கிராமப்புற குழந்தைகளுக்கு நல்லா படிக்கிற குழந்தைகளை நிறையா பள்ளிகளை சேர்ந்து தேர்வு ஒரு ஆறு மாதமாக வேலை செஞ்சு லிஸ்ட் எடுத்து நல்லா படிக்கிற குழந்தை முதலிடம் இரண்டாம் இடம் பெற்ற குழந்தைகளுக்கு கிராமப்புறத்தில் சேர்ந்த குழந்தைகளுக்காக தேர்வு செய்து நிறைய மா ஆசிரியர்கள் இதுக்காக பின்புலத்தில் நிறைய வேலை செஞ்சுருக்காங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இன்றைக்கி நூறு மடிக்கணினி கொடுத்துருக்கோம். இதை கொடுத்தவங்க கம்பெனியை வந்து காக்னிசன்ட் கம்பெனிக்காரங்க. நிறைய இன்னும் ம எதிர்காலத்துலேயும் நிறையா இது மடிக்கணினிகள் லேப்டாப் கொடுக்குறேன்னு எங்களுக்கு உறுதி கொடுத்துருக்காங்க. இந்த தருணத்தில் வந்து ரோட்டரி மான்செஸ்டர் மிக பெருமையுடன் இது சொல்லிக்கிற விரும்புகிறோம். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நான் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் மிக நன்றிகள். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நகர்ப்புறத்தில் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து லேப்டாப் வாங்குறதுக்கு வசதி இருக்குது. ஆனால் கிராமப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ குழந்தைங்க கண்களால் எதிர்கால கனவுகளோட நம்மளுக்கு ஒரு இது கிடைக்காதா அப்படின்னு ஏங்குற குழந்தைகளுக்கு அந்த மடிக்கணினியை வந்து இலவசமாக கொடுத்தது ரொம்ப பெரிய உதவியாக நாங்கள் நினைக்கிறோம். அந்த குழந்தைங்க வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தை பார்த்து எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. இது மேலும் மேலும் வளரணும் என்று ரொம்ப ஆண்டவனையும் எங்களோட தலைவர்களும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
என் பேர் தர்ஷினி. நான் புக்ளம் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வரேன். எனக்கு இன்றைக்கி வந்து நானூற்றம்பதுக்கு மேலே டென்த்து மார்க் வாங்கினதுங்காட்டி எனக்கு லேப்டாப் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நான் இது வந்து நல்ல யூஸ்க்காக தான் பயன்படுத்துவேன், வேறு எதுக்காகவும் பயன்படுத்த மாட்டேன். பன்னெண்டாவது படித்ததுக்கப்புறம் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் ஆகணும்னு எனக்கு ஆசை. அதுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும்.
என் பொண்ணு இப்போ டென்த்து முடித்து நானூற்றி ஐம்பது மார்க்கு மேலே வாங்கினங்காட்டி லேப்டாப் கொடுத்துருக்குறாங்க. பொண்ணு மார்க் வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷம். பட் ஆனால் இந்த பொண்ணு இந்த க லேப்டாப்பை கொடுத்தது நல்ல முறையாக யூஸ் பண்ணி நல்லா மேலும் மேலும் உயர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
என் பேர் என் கிருத்திகா. நான் பிஎம்எஸ் சின்ன வீரம்பட்டி ஸ்கூலில் படித்தேன். நாங்கள் சேர நகர்லேருந்து வரோம். இப்போ என்என்எம்எஸில் பாஸ் ஆனங்காட்டி எங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. நாங்கள் வா வாங்க முடியாத சூழ்நிலையிலேருந்து அவங்க எங்களுக்கு இது கொடுத்து ஹையர் ஸ்டடிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thank you.
நான் சஞ்சய், பெரியவாளவாடி நாராயணசாமி ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரேன். நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். அதுக்காக ரோட்டரி கிளப் வந்து எனக்கு லேப்டாப் தந்திருக்காங்க. எனக்கு படிப்பு விஷயத்துக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னோடய பேர் துர்கா சௌந்தர்யா. நான் உடுக்கம்பாளையம் ஸ்கூல்லேருந்து வரேன். நானும் டென்த்தில் நானூற்றி அறுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கேன், செகண்ட் ரேங்க். இவங்க ரோட்ரி கிளப்பு கொடுத்த லேப்டாப் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிஎஸ் மேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். ஐஏஎஸ் ஆகணுங்கிறது என்னோடய கனவு. அதுக்காக நான் முடிஞ்ச வரைக்கும் போராடுவேன். லேப்டாப் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப thanks.
என் பேர் லோகநாயகிங்க. நாங்கள் ராமச்சந்திராபுரத்துலேருந்து வர்றோம். என் பொண்ணு டென்த்து படிக்கிறா. அவள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்திருக்கா. இந்த லேப்டாப் கொடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என் பொண்ணு இதை ரொம்ப நல்ல முறையாக யூஸ் பண்ணி மீண்டும் நல்ல மார்க்கு எடுப்பாள். லேப்டாப் கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு என் முதன்மான நன்றி, வணக்கம்.
பேர் ஸ்ரீநிதி. நான் ஜிஹெச்எஸ் ராமச்சந்திராபுரம் ஸ்கூலில் படித்தேன். நான் டென்த்தில் வந்து ஃபோர் ஃபார்ட்டி சிக்ஸ் எடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கினேன். இது வந்து எனக்கு பெ பெருமையாக இருக்குது. இன்னும் நான் நல்லா படித்து நான் இப்போ படிக்கிற ஸ்கூல்லேயும் நல்ல மார்க் எடுப்பேன். இதுக்கான பாடுபட்ட என் டீச்சர்ஸ்க்கு, எனக்கு வழி நடத்தின என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. இந்த வெற்றிக்கும் கா ஒரு படிக்கு மேலே நான் அவங்கள நினைக்கிறேன்.
இந்த லேப்டாப் வாங்கணும்னு எனக்கு ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. இந்த லேப்டாப்பை வாங்கினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இவ்வளோ பெரிய பெருமை வந்து இது வரைக்கும் கிடச்சதில்ல. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒருத்தவங்க கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் எதுவும் வாங்கலை. இந்த லேப்டாப் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.